அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்பான சகோதர சகோதரிகளே, துல்ஹஜ் மாதத்தினுடைய 10வது நாள் யௌமுன் நஹர் என்று சொல்லப்படக்கூடிய அறுப்பு நாள், அது ஈதுல் அல்ஹாவுடைய நாளாகும், பெருநாளுடைய நாளாகும். அந்த ஈதுல் அல்ஹாவிலே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா பெருநாளுடைய தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அப்படி தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகளில் முக்கியமான நடைமுறைகள் என்ன அப்படின்னா, இந்த பெருநாளுடைய தினத்திற்கு செல்லும் பொழுது ஹஜ்ஜு பெருநாளை விட விரைவாக, நோன்பு பெருநாளை விட விரைவாக என்ன செய்யணும் அப்படின்னா இந்த பெருநாளுடைய தொழுகை நிறைவேற்ற வேண்டும். தொழுகைக்கு செல்பவர்கள் எதையும் சாப்பிடாமல் செல்ல வேண்டும். ஈதுல் ஃபித்ருக்கு நேர் மாற்றமாக ஈதுல் ஃபித்ர் தொழுகையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரிச்சம்பழ துண்டையாவது என்ன செய்வாங்க, சாப்பிட்டுட்டு போவாங்க. நம்ம அதை கூட சாப்பிடாமல் என்ன செய்யணும், போகணும் அப்படிங்கிற ஈதுல் அல்ஹாவை பொறுத்த வரைக்கும் எதையும் சாப்பிடாமல் பெருநாளுடைய தொழுகைக்கு செல்ல வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவதாக அதிகமாக தக்பீர் சொல்ல வேண்டும். பெருநாள் என்று சொன்னாலே அதிகமாக தக்பீர் சொல்ல வேண்டும். வீட்டிலிருந்து கிளம்பும் போதே ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தக்பீர் கூறிக்கொண்டே என்ன செய்யணும் அப்படின்னா பெருநாளுடைய தினத்திற்கு செல்ல வேண்டும், தொழுகைக்கு செல்ல வேண்டும், தொழுகை இடத்துக்கு போகணும். வெறுமனே வேற ஏதாவது பேசி செல்வதை விட அல்லாஹ்வை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை வச்சிருக்கிறான். ஒரு சாரார் முழுமையாக ஹஜ்ஜுக்கு சென்றவர்கள் அல்லாஹ்வை ஏகத்துவப்படுத்தக்கூடிய தல்பியாவை முழங்கிக் கொண்டே இருப்பார்கள். நாம் இங்கே இருக்கக்கூடியவர்கள் பெருநாளுடைய தொழுகைக்கு செல்பவர்கள் அல்லாஹ்வை மேம்படுத்தும் விதமாக தக்பீர் கூறிக்கொண்டே என்ன செய்யணும் அப்படின்னா பெருநாளுடைய தொழுகைக்கு செல்ல வேண்டும். பெருநாளுடைய தொழுகைக்கு செல்பவர்கள் போவதற்கு ஒரு வழி, வருவதற்கு ஒரு வழி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய குரோதங்கள் விரோதங்களை எல்லாம் களைய வேண்டும். ஏன்னா ஒரு முஸ்லீம் அப்படின்னா அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, லா தஹாசது வலா ததாபரு வலா தபாகது அப்படின்னாங்க. நீங்கள் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் முகத்தை திருப்பி போகாதீங்க, வெறுப்போட வாழாதீங்க அப்படின்னாங்க அல்லாஹுடைய தூதர். கூனு இபாத் அல்லாஹி இஹ்வானா, அல்லாஹுடைய அடியார்களே சகோதரர்களாக இருங்க அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த சகோதரத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக என்ன செய்யணும் அப்படின்னா நாம் நம்முடைய காரியங்களை அமைத்து கொள்ள வேண்டும். யாரோடு குரோதம் விரோதம் இருக்குதோ, பகமை இருக்குதோ, அதையெல்லாம் களைந்து ஒரு சகோதரத்துவத்தோடு செயல்படுவதற்கான ஒரு சூழல்களை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் எத்தனையோ மக்கள் உலகத்தில் பல்வேறு இடங்களில் சங்கடங்களும் கவலைகளோடும் பசியோடும் வாழ்வதற்கே வழியில்லாத நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. நாம் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிப்பதற்கான எல்லா விதமான வாய்ப்புகளையும் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.